குவிஸ்மங்ஸ்க்கு வரவேற்கிறோம். நமது அற்புதமான இந்திய தேசிய சின்னங்கள் பற்றிய இந்த ஐம்பது கேள்விகளுக்கு நீங்கள் எப்படி பதில் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். எந்த மலர் சேற்றில் வளர்ந்தும் தூய்மையாக இருக்கும்? ரோஜா, லில்லி அல்லது தாமரை? சரியான பதில் தாமரை. எந்த விலங்கின் கோடுகள் கைரேகைகளை போன்றவை? வரிக்குதிரை, புலி அல்லது சிறுத்தை? யூகித்தீர்களா? அது புலி. மழைக்கு முன் எந்த பறவை நடனமாடும்? கிளி, மயில் அல்லது புறா? மயில் செய்துவிட்டீர்கள். எந்த மரத்தின் வேர்கள் கிளைகளிலிருந்து வளரும்? மாமரம், வேப்பமரம் அல்லது ஆலமரம்? ஆலமரம், அவ்வளவுதான். நம் தேசிய கீதத்தை யார் எழுதினார்? காந்தி, தாகூர் அல்லது நேரு? தாகூர், அருமை. நம் கொடியின் சக்கரத்தில் எத்தனை ஆரங்கள் உள்ளன? இருபது, இருபத்து நான்கு அல்லது முப்பது? இருபத்து நான்கு சரி. எந்த பழம் பழங்களின் ராஜா என்று அழைக்கப்படுகிறது? ஆப்பிள், மாம்பழம் அல்லது வாழைப்பழம்? மாம்பழம், அவ்வளவுதான். எந்த நீர்வாழ் விலங்கு பார்க்க ஒலியை பயன்படுத்துகிறது? மீன், டால்பின் அல்லது ஆமை? டால்பின், அவ்வளவுதான். நம் ரூபாய் நாணய சின்னத்தை யார் வடிவமைத்தார்? கலாம், உதயா அல்லது மோடி? சரியான விடை உதயா.
பல இந்தியர்களுக்கு எந்த நதி புனிதமானது? யமுனை, கங்கை அல்லது பிரம்மபுத்திரா? கங்கை. அற்புதம். எந்த பாரம்பரிய விலங்கு புத்திசாலித்தனமானது மற்றும் வலிமையானது? மாடு, யானை அல்லது குதிரை? யானை. அற்புதம். எதன் பொருள் உண்மையே வெல்லும்? ஜெய்ஹிந்த், சத்தியமேவ அல்லது வந்தே மாதரம்? சரியான பதில் சத்தியமேவ. நம் கொடி எந்த சிறப்பு துணியால் ஆனது? பட்டு, காதி அல்லது பருத்தி? காதி. மிக நன்று. நம் தேசிய கீதம் முழுமையாக பாட எத்தனை வினாடிகள்? நாற்பத்தெட்டு வினாடிகள், ஐம்பத்தி இரண்டு வினாடிகள் அல்லது அறுபது வினாடிகள்? சரியான பதில் ஐம்பத்தி இரண்டு வினாடிகள். நம் தேசிய காய்கறி எது? தக்காளி, பூசணி அல்லது உருளை? பதில் பூசணி. நம் ஊக்கமளிக்கும் தேசிய பாடல் வந்தே மாதரம் எழுதியவர் யார்? தாகூர், சட்டர்ஜி அல்லது நேரு? யூகித்தீர்களா? அது சட்டர்ஜி. நம் கொடியில் எந்த நிறம் தைரியத்தையும் தியாகத்தையும் காட்டுகிறது? ஆரஞ்சு, வெள்ளை அல்லது பச்சை? ஆரஞ்சு. அருமை. நம் கொடியில் எந்த நிறம் செழிப்பையும் வளர்ச்சியையும் காட்டுகிறது? சிவப்பு, நீலம் அல்லது பச்சை? பதில் பச்சை. இந்தியா அதிகாரப்பூர்வமாக எந்த நாட்காட்டியை பின்பற்றுகிறது? கிரிகோரியன், சக அல்லது விக்ரம்? யூகித்தீர்களா? அது சக.
எந்த விளையாட்டு இந்தியாவின் தேசிய விளையாட்டாக அறியப்படுகிறது? கிரிக்கெட், ஹாக்கி அல்லது கால்பந்து? அது ஹாக்கி. எந்த பெரிய பாம்பு இந்தியாவின் தேசிய ஊர்வன? நாகப்பாம்பு, மலைப்பாம்பு அல்லது வைப்பர்? நாகப்பாம்பு சூப்பர். நம் கொடியில் உள்ள அசோக சக்கரம் எதை குறிக்கிறது? சக்தி, முன்னேற்றம் அல்லது வேகம்? முன்னேற்றம், அவ்வளவுதான். நம் தேசிய உறுதிமொழியை முதலில் எழுதியவர் யார்? காந்தி, சுப்பாராவ் அல்லது அம்பேத்கர்? சுப்பாராவ், அவ்வளவுதான். நம் கொடியின் அகலத்திற்கும் நீளத்திற்கும் உள்ள விகிதம் என்ன? நள்ளிரவு ஒரு மணி இரண்டு நிமிடங்கள், நள்ளிரவு இரண்டு மணி மூன்று நிமிடங்கள் அல்லது அதிகாலை மூன்று மணி நான்கு நிமிடங்கள்? நள்ளிரவு இரண்டு மணி மூன்று நிமிடங்கள் சூப். நமது கோடுகளுடைய தேசிய விலங்கின் சிறப்பு பெயர் என்ன? மகிமை, பெங்கால் அல்லது அரசன்? பதில் பெங்கால். எந்த பறவை தன் தலையில் கிரீடம் அணிந்துள்ளது? சிட்டுக்குருவி, மயில் அல்லது புறா? மயில், அவ்வளவுதான். நமது தேசிய மலரின் வழக்கமான நிறம் என்ன? சிவப்பு, இளஞ்சிவப்பு அல்லது மஞ்சள்? இளஞ்சிவப்பு சரியான இலக்கு. நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் வாழும் மரம் எது? ஆலமரம், மாமரம் அல்லது வேப்பமரம்? ஆலமரம் சரி. நமது தேசிய கீதம் முதலில் எந்த மொழியில் எழுதப்பட்டது? இந்தி, பெங்காலி அல்லது சமஸ்கிருதம்? பதில் பெங்காலி.
தேசிய சின்னத்தின் அடியில் எந்த விலங்கு காணப்படுகிறது? குதிரை, மான் அல்லது கரடி? அது குதிரை. எந்த நதி விலங்கு ஏறக்குறைய குருடானது? மீன், டால்பின் அல்லது முதலை? யூகித்தீர்களா? அது டால்பின். நமது கொடி எப்போது அதிகாரப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது? ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தேழு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது அல்லது ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது? ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தேழு. மிக நன்றி. ரூபாய் என்ற சொல்லின் பொருள் என்ன? வெள்ளி, தங்கம் அல்லது பணம்? அது வெள்ளி. நமது தேசிய பாடல் எந்த நாவலில் இருந்து வந்தது? ஆனந்தமடம், கீதாஞ்சலி அல்லது கபாலகுண்டலா? ஆனந்தமடம் செய்துவிட்டீர்கள். கோவில் திருவிழாக்களில் எந்த விலங்கு முக்கியமானது? குதிரை, ஒட்டகம் அல்லது யானை? சரியான பதில் யானை. சகா நாட்காட்டி எந்த மாதம் தொடங்குகிறது? சித்திரை, வைகாசி அல்லது கார்த்திகை? யூகித்தீர்களா? அது சித்திரை. நமது தேசிய உறுதிமொழியில் நாம் என்ன உறுதியளிக்கிறோம்? விசுவாசம், செல்வம் அல்லது புகழ்? விசுவாசம். அற்புதம். நம் கொடியை வடிவமைத்தவர் யார்? காந்தி ஜி, பி வெங்கையா அல்லது நேரு ஜி? பி வெங்கையா. நீங்கள் செய்துவிட்டீர்கள். நம் தேசிய விலங்கு வேட்டையாட எது உதவும்? கூர்மையான நகங்கள், கோடுகள் கொண்ட தோல் அல்லது நல்ல செவித்திறன்? கோடுகள் கொண்ட தோல். அவ்வளவுதான்.
எந்த மலர் அதன் இதழ்களை தானே சுத்தம் செய்யும்? ரோஜா, சாமந்தி அல்லது தாமரை? தாமரை, சூப்பர். நம் தேசிய பறவை எதை குறிக்கிறது? அமைதி, அழகு அல்லது வலிமை? அழகு, சரியாக. எந்த மரம் பல விலங்குகளின் வீடு? வேம்பு, மா அல்லது ஆலமரம்? சரியான பதில் ஆலமரம். எந்த பாரம்பரிய விலங்குக்கு நீண்ட ஞாபகம் உண்டு? புலி, யானை அல்லது மயில்? யானை, அருமை. எந்த பாம்பு முட்டைகளுக்காக கூடு கட்டும்? நாகப்பாம்பு, மலைப்பாம்பு அல்லது கட்டுவிரியன்? நாகப்பாம்பு, செய்துவிட்டீர்கள். எந்த பழத்தில் பல வகைகள் உள்ளன? ஆப்பிள், வாழை அல்லது மாம்பழம்? பதில் மாம்பழம். அடுத்த முறை சந்திப்போம். மேலும் பலவற்றிற்கு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.